தஞ்சை மாவட்டத்தில் ஆம்பலாப்பட்டு என்ற கிராமத்தில் வட மாநில தொழிலாளர்கள் விவசாயம் செய்வதை நேர் காணொளியாக இந்த வீடியோவில் காணலாம். அதற்கு முன்பாக நடவு நடக்கூடிய வயல்களில் சேரடிப்பதையும் காணலாம். மேலும் இவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒன்றாக அரிப்பதும் அவர்களே, நடுவதும் அவர்களே. நமது பகுதியில் அரிக்கும் நாற்று முடியானது இவர்களுடைய முடிக்கு மூன்று அல்லது நான்கு முடிகளுக்கு ஈக்குவலாகும். ஆனால் நாம் நடி நாம் கட்டும் முடியானது அந்த முடியை கட்டுவோம். ஆனால் இவர்கள் அந்த முடியை ஒரு ஓலை கொண்டு அல்லது வந்து தென்னம் கீற்றினுடைய ஓலையை சுருட்டி கட்டி விடுகிறார்கள். இதை கட்டிய பிறகு பிறகு வெளியே எடுத்து தண்ணி வடிய விட்ட பிறகு அதை முன்னும் பின்னும் மாறி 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 ஒரு முப்பது முடி அளவுக்கு கட்டி அதை கீழே கயிறை போட்டு அதை ரோல் மாதிரி சுற்றி கட்டுவதை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கட்டப்பட்டுகின்ற கட்டானது நமது பகுதிகளில் இருக்கும் கட்டுகளை விட ஒரு நூறு முடிக்கு ஈக்குவலான முடியாகும். இந்த முடியானது நான்கு முடிக்கு ஈக்குவலானது. இவர்கள் நடுவதற்கு முன்பாக நாற்று விளம்பி அந்த விளம்பக்கூடிய நாற்றானது ஒரு முடியானது கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு மேலே இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு வீசுவார்கள். வீசப்பட்ட பிறகு அதை ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளியில் ஒரு கம்பை வைத்து அந்த கம்பை அளந்து அதற்கு ஏற்றாற்போல் இடைவெளியில் இவர்களே கொண்டு வந்த சிறு கயிறு மூலமாக நேர்த்தியாக நேராக ஊன்றி அதை ஒரு பத்திக்கு இருவர் என்ற வீதத்தில் நட துவங்குகிறார்கள். ஒரு முடியானது கிட்டத்தட்ட ஒரு நூறு பத்தி வர்ற அளவுக்கு நடுகிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் வந்து காண நேர்ந்தது. இந்த பகுதிகளில் இப்போது நூறு நாள் வேலை நடப்பதால் அந்த வேலைக்கு நமது பகுதியில் இருக்கின்ற ஆட்கள் பற்றாக்குறை நிலவுவதால் வட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ஒரு ஏக்கருக்கு சுமாராக ஐயாயிரம் வீதம் இவர்களே பறித்து இவர்களே தூக்கி இவர்களே கொண்டாந்து போட்டு இவர்களே கயிறை நீ பத்தி கட்டி இவர்களே நடுகிறார்கள். இவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது காலையோ மாலையோ இல்லை இரு நேரமோ அல்லது மூன்று நேரமோ ஒரு டீ ஒரு ரொட்டி பாக்கெட்டு. மீதம் நாம் விருப்பப்பட்டால் ஒரு கடைசி நாட்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்து கொடுக்கலாம். ஒரு அஞ்சு கிலோ அல்லது பத்து கிலோ அரிசி இவர்களுக்கு மதிய வேலைக்கு கொடுத்தால் அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவலான முறையை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். இதைத்தான் இப்போது நீங்கள் காண்கிறீர்கள்.